உயர்த்துவோம். உங்களோட அடுத்ததாக ஏமி புஷ்பராஜா அவர்கள் இணைவார்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றேன். ஆமென். கர்த்தர் மகிமைப்பட ஒரு பாடலை பாடுவோம். என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரம் அல்ல. இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்ல. மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே. எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே. துன்பத்தை கண்ட நாட்களுக்கு, துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சரியாய் என்னை மகிழச் செய்தீர். சரியாய் என்னை மகிழச் செய்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரன் அல்ல. இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்ல. மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. சறுக்கலிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட என் நிலையை சறுக்கலிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட என் நிலையை கண்களாலே கண்டீரே, உம் கண்களாலே என்னை கண்டீரே, மகிழச் செய்தவரே, என் வாழ்வை மகிழச் செய்தவரே, ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் அல்ல. மாறாமலே உடன் இருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். மாறாமலே உடன் இருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. ஆமென். கர்த்தர் நாமம் ஒன்று மகிமைப்படுவதாக. கர்த்தர்.